வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 34 பிரதான நீர்த்தேக்கங்களில் தொடர்ந்தும் வான் பாய்ந்து வருவதாக அறிவிப்பு. நுவரெலியாவுக்குள் பிரவேசிக்கும் எந்தவொரு வீதியிலும் இரவு வேளையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் என எச்சரிக்கை. 88 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் சிக்கினார். ஜப்பானின் வடகிழக்கு பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் பல ஆற்றுப்படுகைகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதாக நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் பொறியியலாளர் LS Suriya Bandara இன்று காலை தெரிவித்துள்ளார். குறிப்பாக கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை மற்றும் யான்ஓயா படுகைகளில் மேல் பகுதிகளுக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களுக்கும் 50 மில்லிமீட்டரை அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிப்பை காட்டினாலும் அது வெள்ளமட்டம் வரை உயரவில்லை என சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது சுமார் 34 பிரதான நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்து வான் பாய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக தெதுரோயா, ராஜாங்கனை, நாச்சத்துவா, யானோயா, பதவிய, லுணுகம்வெகர மற்றும் சேனநாயக்க சமுத்திரம் ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்படுவதாகவும் நீர்ப்பாசன பணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியாவுக்குள் பிரவேசிக்கும் எந்தவொரு வீதியிலும் இரவு வேளையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருந்த கம்பளை நுவரெலியா பிரதான வீதி என கட்டுகித்துள்ள பகுதியில் மீண்டும் மண்மேடு சரிந்து வீதி தடைப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர், நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ந்தும் வீதிகளில் மண்மேடுகள் சரியும் அபாயம் காணப்படுவதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். டிட்வா புயலினால் நுவரெலியா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அரசாங்கத்தை அசௌகரியத்துக்குள்ளாக்கும் நோக்கில் பாதிக்கப்பட்ட மற்றும் பாதிக்கப்படாத சில தரப்பினர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து இழுவை படகு மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் மீனவர்கள் தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரியே நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து இன்று இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் நிலைமையை தொடர்ந்து மேல் மாகாணத்தில் மட்டும் சுமார் 40,000 மெட்ரிக் டன் குப்பைகள் குவிந்துள்ளன. கொடிகாவத்தை, முல்லேரியா, கொலன்னாவை மற்றும் கடுவெல ஆகிய உள்ளூராட்சி பிரதேசங்களில் அதிகளவு குப்பைகள் குவிந்துள்ளதாக மேல்மாகாண கழிவு முகாமைத்துவ அதிகார சபையின் தலைவர் சத்துரு கஹந்தவ ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இருப்பினும் இன்னும் சிறிய அளவிலான குப்பைகள் அகற்றப்பட வேண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேரிடரால் அதிகம் பாதிக்கப்பட்ட கம்பளை நகரில் 400 மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமான குப்பைகள் குவிந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கம்பளை நிதஹஸ் மாவட்டத்தில் குப்பைகள் குவிந்துள்ளதால் அந்த பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாகவும் மக்களின் சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா கந்தப்பளை பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு நுவரெலியா மாவட்ட மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. 2013ஆம் ஆண்டு நுவரெலியா கந்தப்பளை பகுதியில் சிவலிங்கம் ஞானசேகரன் என்பவர் தனது மனைவி சுப்பையா மனோரஞ்சனியை கூறிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் 12 ஆண்டுகளாக விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று நுவரெலியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி விராஜ் வீரசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதால் குற்றவாளி என கண்டறியப்பட்டு சிவலிங்கம் ஞானசேகரன் என்ற நபருக்கு மரண தண்டனையை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. 88 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ள நீண்ட நாட்களாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு அத்துருகிரிய போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துருகிரிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கஜபா மாவட்ட பகுதியில் நேற்று போலீஸ் குழு ஒன்றுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பொதுமக்களிடம் பணத்தை பெற்று மோசடி செய்து தலைமறைவாகியிருந்த குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 56 வயதுடைய வாதுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பண மோசடிகள் தொடர்பில் மொரட்டுவ, காலி, வரகாபல மற்றும் பாணந்துறை ஆகிய நீதவான் நீதிமன்றங்களினால் சந்தேக நபருக்கு எதிராக 88 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்துருகிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். உவா மாகாணத்திலும் மாத்தளை, குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஜப்பானின் வடகிழக்கு பகுதியில் இன்று காலை ரிக்டர் அளவுகோலில் 6.7 பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அமோரி மாகாணத்தின் கடற்கரைக்கு அப்பால் அந்நாட்டு நேரப்படி காலை 11:44 மணியளவில் சுமார் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. சுனாமி எச்சரிக்கையை விடுத்துள்ள ஜப்பானிய வானிலை ஆய்வு மையம் இதன் காரணமாக கடல் அலைகள் 1 மீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமையும் அதே பிராந்தியத்தில் ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து வடக்கு ஹொக்கைடோவிலிருந்து டோக்கியோவிற்கு கிழக்கே சிபா வரையிலான பகுதியில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படக்கூடும் என்பதால் அது குறித்து அவதானமாக இருக்குமாறு அரசாங்கம் அங்குள்ள மக்களுக்கு விசேட அறிவித்தல்களை விடுத்துள்ளது. பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்த மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்தது. இதனால் ஷேக் ஹசீனா பங்களாதேஷில் இருந்து தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். தற்போது இடைக்கால அரசின் தலைவராக பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாணவர்களின் போராட்டத்தை ஒடுக்க மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக ஷேக் ஹசீனா மீது வழக்கு தொடரப்பட்டு விசாரணை நடந்தது. இவ்வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு பங்களாதேஷின் சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயம் சமீபத்தில் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து அவரை நாடு கடத்தவும் இந்தியாவிடம் பங்களாதேஷ் கோரிக்கை விடுத்தது. பங்களாதேஷின் கோரிக்கையை இந்தியா ஆராய்ந்து வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகிய பின்னர் பங்களாதேஷின் 13வது தேசிய பாராளுமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.